ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக என்னை பெற்ற பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய வாழ்த்துக்களாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இவ்விதமான பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக மேற்கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். சாயி சொந்தங்களே, நம்முடைய பலருக்கு பலவிதமான எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வியாழக்கிழமை ஆகையினாலே என்னுடைய காலையிலே என்னுடைய பிரம்ம முகூர்த்தத்திலே நான் செய்த பிரார்த்தனையின் போது தோன்றிய ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இந்த பிரார்த்தனையிலே அநேக வெற்றிகள் நிகழ்ந்திருக்கிறது. அதுபோல பிரார்த்தனை என்பது எப்பொழுது நமக்கு தேவைப்படுகிறது? பிரார்த்தனை ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளை மனிதன் கடவுளிடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அந்த வகையிலே சிறு வயதாக இருக்கும் பொழுது நமக்கு இனிப்பு தேவைப்படுகிறது. அதன் பிறகு படிப்படியாக மாறிக்கொண்டே வந்து கடைசியில் அப்பா, என்னுடைய ஜென்மா நல்லபடியாக எனக்கும் மற்றவர்களுக்கும் எந்த விதமான தொல்லைகள் இல்லாமல் நான் உன் அடியை சேர வேண்டும் என்கின்ற கடைசி ஆசை இருக்கிறது. அதுவரையில் நமக்கு நாம் எங்கிருக்கிறோம் என்றே தெரியாமல் ஒரு மயக்கத்திலே ஒரு மாயையிலே நாம் இருக்கிறோம். இதற்கு இந்த மாயையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு நமக்கு தேவை சர்க்குருவினுடைய குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக தேவை என்பது நமக்கு தெரிகிறது. நாம் யார் என்றே தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. நம்முடைய வயது, நம்முடைய இளமை, நம்முடைய அழகு, நம்முடைய பொருளாதார மேன்மை, இப்படியாக நம்முடைய பலம், நம்முடைய அறிவு, இவைகளெல்லாம் நமக்கு கூடுதலாக இருக்கிறது என்று யார் நினைக்கிறார்களோ அவைகளெல்லாம் படிப்படியாக அது இல்லாமல் போய்விடுகிறது என்பதுதான் நிச்சயம். ஆக நான் யார் என்கின்ற கேள்வியை ஒவ்வொரு மனிதனும் எப்பொழுது அவனுக்குள்ளாக கேட்டுக்கொள்கிறானோ, மற்றவர்களை எடை போடுவதை நிறுத்திவிட்டு தன்னை எடை போட யார் முனைகிறானோ அவனே கண்டிப்பாக ஆன்மீகவாதியாக முதற்படியாக இருக்கிறான். அதற்கு அடுத்தடுத்து அவன் தன்னை அறிந்த பின் தன்னுடைய தன்னை அறிந்தவன் தனக்கு ஒரு கேடில்லை என்று சொல்வார்கள். அதுபோல தான் தன்னை அறிந்த பிறகு, தன்னை அறிய முற்பட்ட பிறகு ஒவ்வொன்றாக அவன் அறிந்து கொண்டே செல்லுகிறான், படிப்படியாக செல்லுகிறான்.
அப்படியாக செல்லும் பொழுது ஒரு சர்க்குருவை கேட்டார்கள், நான் யார் என்று. அந்த சர்க்குருவின் பெயர் ரமணர். அவரும் கூட ஒரு பெரிய மகான், பெரிய குரு. அவரிடத்துல அநேக அன்பர்கள், அநேக அடியவர்கள் சென்று சென்று தனக்கு தேவையான ஆன்மீக அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு வந்தார்கள். அந்த நேரத்தில் இருந்த அதாவது மாவட்ட கலெக்டர் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், படிப்படியாக இப்படி சாறை சாறையாக செல்லுகிறார்களே, அந்த மனிதரோ ஒரு கோமணம் கட்டி கொண்டிருக்கிறாரே, அவரை போய் இத்தனை மக்கள் பார்க்கிறார்களே, அவரிடத்தில் என்னதான் இருக்கிறது என்று நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இவரும் கூட ஒரு நாள் அவரிடத்திலே சென்றார். இவர் படையோடு பரிவாரங்களோடு சென்றார். ஆனால் இவர் சென்ற உடனே நம்முடைய குரு என்ன செய்தார் என்று சொன்னால், உன்னுடைய பெயர் என்ன, நீ யார் என்று கேட்டார். பெயர் என்ன என்று கேட்கவில்லை, நீ யார் என்று கேட்டார். இவர் சொன்னார், ஏதோ ஆங்கில பெயரை சொல்லி சர் அது இது பட்டத்தை எல்லாம் சொல்லி நான் கலெக்டராக வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அது உன் பெயர், இது உன்னுடைய பதவி. நான் உன் பெயரை கேட்கவில்லை, உன் பதவியை கேட்கவில்லை, நீ யார் என்று கேட்டேன் என்று சொன்னார். இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. வந்திருக்கிற அந்த மாவட்ட கலெக்டருக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் தான் என் பெயரை சொல்லிவிட்டேன், என்னுடைய பதவியை சொல்லிவிட்டேன், பிறகு நான் யார் என்று கேட்டால் என்ன நான் பதில் சொல்வது என்று முழிக்கிறார். அப்பா, இது உன் பெயர், இது உன் பதவி, நீ யார் என்று தெரிந்து கொண்டாயா என்று கேட்கிறார். ஒரு வாராக இவர் பதில் சொல்ல இயலாமல், நீ எனக்கு தெரியவில்லை, நீங்களே சொல்லுங்கள் என்று சொன்னார். அவர் சொன்னார், அதாவது நாம் அதற்கு முன்பாக ஒன்றை யோசனை செய்வோம். இது கை, இது என்னோட கை, இது என்னுடைய சட்டை, இது என்னுடைய கண்ணாடி, என்னுடைய என்னுடைய என்று எதையெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், என்னுடைய வீடு, என்னுடைய மாடு, என்னுடைய மக்கள் என்று எத்தனையோ சொல்லுகிறோம். நான் எதை எதையெல்லாம் என்னுடையது என்று நான் சொல்லுகிறேனோ அது நான் அல்ல, நான் வேறு, அது வேறு. அதுபோலத்தான் இந்த உடம்பை கூட இந்த உடம்பை கூட என்னுடைய உடம்பு என்று நான் சொல்லுகிறேன். என்னுடைய உடம்பு என்று சொன்னால் என்னுடைய என்று வந்தாலே நான் வேறு, என்னுடைய உடம்பு வேறு அல்லவா? அப்பொழுது நான் யார்? என்னுடைய உடம்பா, என்னுடைய மனதா, என்னுடைய எண்ணமா, என்னுடைய ஆத்மாவா, என்னுடைய உயிரா என்று எனக்கு தெரியவில்லை. இது என்னுடைய சிறு வயதிலிருந்தே எனக்கும் ஏற்பட்ட ஒரு கேள்வி, நானும் என்னை கேட்டுக்கொண்ட ஒரு கேள்வி. அதிலே ரமணருடைய புத்தகம் நான் யார் என்கின்ற ஒரு புத்தகம் வெறும் பத்து ரூபாய்க்கு கிடைக்கிறது. அதிலே அநேக ஞானத்தை உலகத்திலே தேவையான ஞானத்தையெல்லாம் அதில் கொட்டி கிடக்கிறது. ஆகையினாலே அந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். அவரும் நம்முடைய பாபாவைப் போல தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு பாபா தான் அவர். ஆகையினாலே எந்த குருவையும் நாம் தள்ளிவிடக்கூடாது. சிறு பையனாக இருந்தாலும் கூட அவனிடத்திலிருந்து ஒரு புத்தியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆகையினாலே சத்குரு சாய்பாபாவை போல அவரும் ஒரு குருதான். அந்த குரு சொன்ன பதிலை நாம் பார்ப்போம். அதில் என்ன சொன்னார் என்று சொன்னால், நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா, நான் காட்டுகிறேன் என்று ஒரு மேசையின் மீது மூன்று பாத்திரங்களை கொண்டு வந்து வைக்க சொன்னார். அதாவது மண்குடுவை மண்குடுவைகளை வைத்தார். மூன்று பாத்திரங்கள் வரிசையாக வைக்கப்பட்டன. ஒன்றிலே பால் ஊற்றப்பட்டது. அது என்ன பா என்ன பாத்திரம் என்று சொன்னால் அது பாத்திரம் பால் பாத்திரமாக ஆனது. ஒன்றிலே எள்ளை போட சொன்னார், அது எள் பாத்திரமாக மாறியது. இன்னொன்றிலே காலியாகவே இருக்கிறது, அது காலியான பாத்திரம். இது பால் பானை, இது எள் பானை, இது காலி பானை. ஆக ஒரு காலி பானையாக இருக்கிறதே, அதுதான் நீ பிறந்த போது இருந்தாய். இப்படித்தான் நீ இருந்தாய். உனக்குள் எதையும் நீ போட்டுக்கொள்ளவில்லை, உனக்குள்ளாக எதையும் போட்டுக்கொள்ளவில்லை. இப்பொழுது நீ எதையெல்லாம் உனக்குள்ளாக போட்டுக்கொண்டாயோ, எவைகளெல்லாம் நீ கற்றாயோ, எவைகளையெல்லாம் நீ பார்த்தாயோ, எதையெல்லாம் நீ அனுபவித்தாவோ அனுபவித்தாயோ அதுவாக நீ மாறிவிட்டாய். பால் பானையாக மாறுது மாறியது ஒருவன், எள்ளு பானையாக மாறியது ஒருவன், வெறும் பானையாக இருக்கிறது. உன்னுடைய பெயரும் வைக்கவில்லை, உனக்கு எந்த விதமான ஒரு அனுபவமும் கிடைக்காத பொழுது அந்த பானையாக இருந்தது, இருந்தாய் என்று சொன்னார். எதையெல்லாம் நீ பார்த்தாயோ அதுவாக நீ மாறிவிட்டாய். ஆக அந்த வெறும் பானையிலே ஒன்று இருக்கிறது என்று சொன்னார். என்ன இருக்கிறது? அதிலே காற்று தான் இருக்கிறது. ஆக காற்று ஒரு இடத்துல இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னொன்றும் அங்கு இருக்க வேண்டும். என்ன இருக்க வேண்டும்? வெற்றிடம் இருந்தால்தான் அந்த இடத்துல காற்று புகும். ஆக அந்த வெறும் பானைக்குள்ளாக, அந்த வெறும் குடுவைக்குள்ளாக காற்று இருக்கிறது, வெற்றிடம் இருக்கிறது. இப்பொழுது என்ன சொன்னார்? அந்த பானையை உடைத்து விட சொன்னார். பானை உடைக்கப்பட்டது. அதிலிருந்த வெற்றிடமும் அதிலிருந்த காற்றும் எங்கு சென்றது என்று சொன்னால், பிரபஞ்சத்தோடு ஏற்கனவே இருக்கிற வெட்ட வெளியிலே ஏற்கனவே இருக்கிற காற்றோடு காற்றாக காற்றோடு காற்றாக காற்று கலந்தது. வெட்ட வெளியோடு வெற்றிடத்தோடு வெற்றிடமாக வெற்றிடம் கலந்தது. எங்கு சென்றது என்றே தெரியவில்லை. அதுதான் நீ என்று சொன்னார். அதுதான் நீ. நீ இப்பொழுது அப்படி இருக்கிறாய், அப்பிறகு அப்படியாக மாறிவிடுவாய். நீயே அது தத்துவமசி என்கின்ற ஒரு உண்மையை, பேருண்மையை அந்த வெளிநாட்டு அந்த படித்த கலெக்டருக்கு புத்திமதியை சொன்ன கோவணத்தை கட்டி கொண்டிருந்த அந்த ரமணர் சொன்னார். ஆக மிக பெரும் ஞானிகள் எல்லாம் நம்முடைய நாட்டிலே தோன்றியிருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த கலெக்டர் நம்முடைய குருக்கு அந்த இடத்தை, அந்த பர்ணகசாலையை முழுவதும் அவரே கட்டி முடித்து அவருடைய முழுமையான முதல் பக்தனாக மாறிவிட்டார் என்பதுதான் உண்மை. ஆக நம்முடைய நாடு இறை தத்துவத்திலே உலகத்திற்கே போதித்த நாடு. அநேக சத்குருக்களும் அநேக மதங்களும் நம்முடைய நாட்டிலே தோன்றியிருக்கிறது. அதுபோல தோன்றினாலும் கூட நம்முடைய இளைஞர்களும் நம்முடைய யுவதிகளும் நம்முடைய பெரியோர்களும் எத்துணை பேர்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே நம்முடைய ஒழுக்கத்தையும் நம்முடைய நேர்மையையும் நம்முடைய பேராண்மையையும் நாம் பாதுகாத்து உலகத்திற்கே நாம் புத்தி சொல்லக்கூடிய தகுதியை பெற்றிருந்தாலும் கூட வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்த பழக்க வழக்கங்களையும் தொன்று தொட்டு வருகிற இதை இதை போல இருக்கிற அதாவது விஞ்ஞானத்தை பின்பற்றி, விஞ்ஞானம் என்பது இருக்கலாம், வெளிநாடுகளிலே விஞ்ஞானம் வளரலாம், ஆனால் மெஞ்ஞானம் நம்முடைய நாட்டிலே தான் வளர்ந்தது, இருக்கிறது, பாதுகாக்கப்படுகிறது. பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய மெய்ஞானம். ஆகவே இனிவரும் காலங்களிலே நம்முடைய சந்ததியர்கள் நம்முடைய மெஞ்ஞானத்தை காப்பாற்றி கண்டிப்பாக எப்பொழுதும் போல நம்முடைய இந்த உலகத்திற்கே குருவாக திகழ்கிற நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய இறையாண்மையையும் புகழையும் பறைசாற்றுவார்கள் என்பது நிச்சயம். அந்த வகையிலே பொறுமையையும் நம்பிக்கையையும் என்றென்றைக்கும் கடைபிடித்து நம்முடைய சத்குரு சாய்பாபாவுடைய துணையோடு என்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.